ரிஷப லக்னம், லக்னத்துல சந்திரன், வளர்பிறை சந்திரன், ரெண்டுல குரு, மூணுல கேது, நாலுல மாந்தி, புதன், சூரியன், சுக்கிரன், ராகு, செவ்வாய், சனி. சுக்கிரன், ராகு, செவ்வாய், சனி. நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, ஏழு, எட்டு, ஒன்பது கிரகங்கள் போட்டாச்சு. பாருங்க, இந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதகர் பிறந்த நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. கிருத்திகை. ராகு வந்து பாருங்க, ராகு திசையில பொருளாதார இழப்பு. ராகுவினுடைய கீ பாயிண்ட் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, சாரி, சுக்கிரன், ராகு, செவ்வாய், சனி, நாலு கிரகம். சரிங்களா? வளர்பிறை சந்திரன், இது புதன் சூரியன் சார். ஆமா, புதன் சூரியன். சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த ஜாதகர் வந்தார் நம்ம கிட்ட. ராகு திசை நடப்பு நடப்பு புத்தி வந்து பாத்தீங்கன்னா ராகு திசை சுக்கிர புத்தி.
பாருங்க, ஜாதகம் வந்து நம்ம கேட்டது ஒரே ஒரு விஷயம் தான். நம்ம ரூல் எப்படி அப்ளை ஆகுதுன்னு பாருங்க. கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எதுன்னு பாருங்க. இந்த லக்னத்துக்கு கொடுக்கணும்னா இந்த லக்னத்தை பொறுத்த, ரிஷப லக்னத்தை பொறுத்த கொடுக்கக்கூடிய கிரகங்கள். ஏன்னா இதுக்கெல்லாம் ரூல்ஸ் இருக்கு. ரூல்ஸ் எல்லாம் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா டைம் ஆயிடும். நான் விஷயத்தை மட்டும் சொல்றேன். கொடுக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா குரு. ரிஷப லக்னம் ஜெயிக்கணும்னா குரு திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, சூரிய திசை, கேது திசை. இது வராமல் ஜெயிக்காது. இதுல ஏதாவது ஒண்ணு அபிஜித் தேடாம இடத்துல உட்காரும் பொழுது மிகப்பெரிய வெற்றி.
நிறைய பேர் வந்து அந்த கேது வந்து காமனா பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுக்கும் சொல்றாங்க.
இல்ல சார், அதான் சொன்னேன், ராகு கொடுத்தால் கேதுக்கு எடுத்துருவாரு.
ஒரே
ஏன்னா வெவ்வேறு அணிகள். இப்ப இது வந்து பிளஸ், இந்த கிரகம் இந்த லக்னத்துக்கு இது பிளஸ் ஆன கிரகங்கள். பொருளாதாரத்தை பத்தி பேசும். பொருளாதாரம் இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள், பொருளாதாரம் நெகட்டிவ் பண்ணக்கூடிய கிரகங்கள் எதுன்னா ரா சனி, புதன், ராகு, ஆஹ் சுக்கிரன். இதெல்லாம் பொருளாதார லாஸ சொல்லக்கூடிய கிரகம். நம்ம பேசுறது பொருளாதாரம். ஸோ பொருளாதாரத்துக்கு இது மைனஸ் பண்ணக்கூடிய கிரகம். இந்த லக்னத்தை பொறுத்தவரைக்கும் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? குரு வந்து எட்டு பதினொன்று கூடிய ஜெய் தோத்துருவாரு தோத்துருவாரும்பாங்க. ஆனா தோக்க மாட்டாங்க, இவங்க ஜெயிக்கக்கூடியது. இந்த லக்னத்தை காப்பாத்தணும்னா பதினொன்னுங்கிற குரு வந்து நல்லா இருக்கணும். அது வந்து புதன் வீட்டுல இருக்கக்கூடாது. அதான் பெரிய மைனஸ். சரி, நம்ம ராகுவை பத்தி பேசுவோம். ராகு திசை, ராகுனுடைய கீ பாயிண்ட் என்னன்னு வந்து பாருங்க. ராகு பிளஸ் சந்திரனுடைய சாரத்துல சனி வீட்டுல. ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா நம்ம என்ன பண்றோம்னா இந்த ராகு எந்த அணியில இருக்காருன்னு பாக்குறோம். கொடுக்காத அணியில இருக்காரு, அப்போ ஒரு மைனஸ். சந்திரனுடைய சாரம் ஒரு பிளஸ். மீண்டும் வந்து சனியுடைய வீட்டுல இருக்காரு, மைனஸ். சந்திரன் முப்பது ரூபா கொடுக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ராகு கொடுக்காத கிரகம் கொடுக்காத வீட்டுல பாக்கெட் ஓட்ட பாக்கெட். இந்த லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி ஒன்பது பத்து கூடையவர். நல்லா பாருங்க, ஒன்பது பத்து. நம்ம பத்து நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ரிஷப லக்னத்துக்காரன் எப்பவுமே குரு திசையில ஜெயிப்பான். ஆனா வந்து சனி திசை வந்தா தோத்துருவான்னு சொல்லுவான். சனி வீட்டுல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் சனியுடைய வீடுகளை எங்கேனாலும் லாஸ் பண்ணுவான். எப்பவுமே சனியில தான் லாஸ் வரும். ஏன்னா நீங்க சொல்லுவீங்க இந்த இடத்துக்கு சார் இது வந்து ஒன்பது, இது பத்து, தர்ம கர்மாதிபதி, பெரிய யோகத்தை தரணும் இல்ல, ஏன் சார் கொடுக்காதுன்னு சொல்றீங்கன்னா ரொம்ப சிம்பிள். இந்த ஒன்பதாம் இடம் என்பது பொருள் பாதகம். நீங்க ஒன்பதாம் இடத்தை பாக்கியம்னு எடுப்பீங்க, நான் அப்படி எடுக்க மாட்டேன். இந்த லக்னத்தை பொறுத்தவரைக்கும் அது பொருளாதார பா பொருளாதார பாதகம். பாதகத்தை சொல்லக்கூடிய இடத்துல ராகு இருக்கார். அப்ப எங்க இருக்காரு? பொருளாதார பாதகத்தை சொல்கிறார். ரொம்ப சிம்பிள். அந்த வீட்டுல ராகு உட்கார்ந்துட்டு இருக்காரு, பாதக வீடு. ராகு என்ன பண்ணுவார்னா சனியை போலதான் வேலை செய்வார். எப்பவுமே ராகு சனியை போல வேலை செய்வார், செவ்வாய் வந்து கேதுவை போல வேலை செய்வார். இதெல்லாம் ஜென்ரல் ரூல், இதெல்லாம் படிச்ச ரூல், எப்படி அப்ளை பண்றோம்னு மட்டும் பாருங்க. அப்ப ராகு வந்து சனி வீட்டுல போய் உட்கார்ந்துட்டாரு. ராகு கேதுகளுக்கு என்னைக்குமே நட்சத்திரங்களை விட வீடுகளுக்கு தான் முக்கியத்துவம். அப்ப சனியுடைய வேலையை தான் அவர் செய்ய போறார். இந்த சனிங்கிற கிரகமும் கொடுக்காது, ராகுங்கிற கிரகமும் கொடுக்க மாட்டாரு. வீடு கொடுத்த சனியே அவரே அவரும் டோட்டல் மைனஸ். ஸோ அறுபது பர்சன்ட் மைனஸ். நூறு ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாருன்னா நூத்தி அறுபது ரூபாய் லாஸ் ஆவார். அதாவது போட்ட காசு போய் அறுபது ரூபாய் மைனஸ்ல இருப்பார்னு கிரகம் சொல்லிடுச்சு. நம்ம கேட்டது வந்த உடனே பொருளாதாரம் லாஸ் பண்ணீங்களா, ராகு திசை சுக்கிர புத்திக்குள்ள லாஸ் ஆச்சா, அவ்வளவுதான் மேட்டர். ராகு திசை சுக்கிர புத்திக்குள்ள லாஸ் ஆச்சா, அவ்வளவுதான். நீங்க ஒண்ணு கேட்கலாம், சார் இவரை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி கெடுப்பாரு, கெடுக்கிறதுக்கு முன்னாடி கொடுப்பாருன்னு சொன்னீங்களே, அப்பனா ஃபர்ஸ்ட் ஆஃப் கொடுத்துருக்கணும்ல அப்படின்னு நீங்க கேட்பீங்க. நான் எப்பவுமே ஒண்ணு சொல்றேன், கண்டிப்பா கொடுப்பார். இப்போ கொடுக்கறதுக்கு முன்னாடி கெடுப்பார், கெடுக்கிறதுக்கு முன்னாடி கொடுப்பார். இது கெடுக்கணும்லாம் கொடுத்துருப்பாரு இல்லையா, எப்ப கொடுப்பாரு? ராகு திசை ராகு புத்தியில கொடுத்தாரு. ராகுல குரு, இந்த குரு நல்லவர் தானே இந்த ஜாதகத்துக்கு, அது நல்லா இருந்தது. பாருங்க, நான் எப்பவுமே சொல்லுவேன், அந்த வீடு ஓப்பன் ஆகாமல் ஒரு வேலை முழுமை அடையாது. இந்த ராகு இருக்கக்கூடிய வீடு என்னது? சனி வீடு. ராகு திசை சனி புத்தி வந்த உடனே இந்த பாதகம் என்ன பாதகம்? பொருளாதார பாதகம், பொருளாதார பாதிப்பு. எப்படி ஆகும்? ஒரு வீடு மைனஸ் பண்ணதா அதுக்கு இன்னொரு வீடு தான் காரணமா இருக்கும். தொழில் பண்ணி லாஸ் பண்றாரு. ராகுவினுடைய நட்சத்திரங்கள் எல்லாமே மூணு ஏழு பதினொன்னுல இருக்கு. சரி, பதினொன்னுல இருக்கு. ராகுல ராகு, ராகுல குருக்குள்ளார சொத்துக்களை வந்து பண்றாரு. குறிப்பா ராகு திசை புதன் புத்தியில ஒரு சொத்து வாங்குறாரு, தொழிலும் ஆரம்பிக்கிறாரு. காசு நிறைய புழங்குது. அதான் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு கிரகம் கெடுக்கும். எப்போ கெடுக்கும், எப்போ கொடுக்கும்? மிட் பாயிண்ட் வரைக்கும் கொடுப்பாரா? இல்ல, அந்த வீடு ஓப்பன் ஆகிற வரைக்கும் கன்ஃபார்மா நல்லது நடக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மேசல இருந்து குரு சூரியன் வீட்டுல இருக்க வரைக்கும் கொடுத்துட்டே இருந்தார். நம்ம மிட் பாயிண்ட்டை கடந்து வரும்போது கவனமா இருங்கன்னு தான் சொல்லுவோம். மிட் பாயிண்ட் அப்படிங்கிறது ஒரு இடத்துல வந்து உங்களோட லைஃபை மாத்த போகுதுன்னு அர்த்தம். இந்த இடத்துல பாருங்க, இந்த வீடு ஓப்பன் ஆயிட்டார். ராகு வந்து இந்த வீடு ஓப்பன் ஆயிடுச்சு. சனி புத்தி வந்தோடனே லாஸ் பண்ண ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொஞ்சமா லாஸ் பண்றாரு. பாருங்க, சனி எங்க இருக்காரு? இந்த ஜாதகத்துக்கு சனி சனியிலேயே, சனி இல்லை, பாதகாதிபதி பாதக ஸ்தானத்திலேயே. நீங்க பாக்யாதிபதி பாக்கியம்னு சொல்லக்கூடாது. அப்பா கிட்ட சொத்துண்டு, அப்பா வழி சொத்துக்கள் வரும், அப்பாவினால் லாபம் உண்டு, இதெல்லாம் நீங்க சொல்லிக்கலாம். அப்பாவும் நல்லா இருப்பாரு, இதெல்லாம் ஓகே. ஆனால் பாதகம் இவருக்கு அது மைனஸ். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒன்னாம் பாவம், அஞ்சாம் பாவம், ஒன்பதாம் பாவம் உங்க லாஸை பத்தி பேசக்கூடிய இடம். அப்போ ஒன்பதுல நிற்கக்கூடிய கிரகம் கொடுக்கல, அந்த வீட்டு அதிபதி சனியும் கொடுக்கல, பாவத்திலையும் கொடுக்கல. அப்ப எவ்வளவு பெரிய மைனஸா இருக்கணும். ராகெல்லாம் வந்து சின்னதா வருமா? கோடிக்கணக்கான நஷ்டம் வரும். ஒரு லிக்கர் ஃபேக்டரியில ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லிக்கர் ஃபேக்டரிக்காக ஒரு இது விஷ விஷயத்த பண்ணி பெரிய லெவல்ல பண்ணி லாஸ் ஆன ஒரு ஜாதகம். ராகு சனி லிக்கர் ஃபேக்டரி வருமில்ல, அந்த மாதிரியான ஒரு ஜாதக அமைப்பு இது. மிகப்பெரிய ஒரு லிக்கர் ஃபேக்டரியை ஆரம்பிச்சு பாதியில நின்று ஏறக்குறைய வந்து ஐபி கொடுக்குற அளவுக்கு, ஐபி கொடுக்கணும்னா குருவோ புதனோ அஞ்சு ஒன்பது கூட தொடர்பு வரணும். இவருக்கு வந்து பாருங்க, புதன் வந்து இல்லை, ஆஹ் குரு வந்து இல்லை, குருவும் இல்லை, ஆனா ஐபி கொடுத்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. எனி டைம் நான் வந்து ஜெயிப்பனா பிரச்சனை இருந்து வெளியே வரணும்னு கேட்டிருக்காரு. நம்ம ஒரு டைம் சொல்லியிருக்கோம். அப்ப நம்ம என்ன சொல்றோம், ராகு திசை சனி புத்தி முடிஞ்சு கேது சுக்கிரன் இதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லை. ஆனா ஓவரால் உங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும்னா ராகு முடிய வரைக்கும் பெரிய லாபத்தில் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். சரி, இப்போ வந்து பாருங்க, இந்த ஜாதகருடைய வயது அப்ராக்சிமேட்டா முப்பத்தி நான்கு வயது கடந்துட்டு இருக்காரு. சின்ன வயசுல ஒரு பிசினஸ் பண்ணி லாஸ் பண்றதுல சாதாரண விஷயம் கிடையாது. தந்தை வழியால் வந்த சொத்துக்களை வச்சுதான் பண்ணியிருக்காரு, தந்தையுடைய விஷயங்களுக்காக தான் பண்ணியிருக்காரு. அடுத்த சொன்ன இல்லையா, எப்ப எடுக்கணும் எப்ப எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவருக்கு நம்ம கொடுத்த டைம் வந்து பாருங்க, நாற்பத்தி நாலு வயசு கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் பிசினஸ்குள்ள வராதிங்க. ஏறக்குறைய ராகு திசை முடியிற வரைக்கும் நீங்க இன்னும் பெரிய லாபத்தில் இல்லை. இப்போ கூட கொஞ்சம் பரவாயில்ல, இனிமேல் வரக்கூடிய அமைப்பு ராகு திசை சுக்கிர புத்திக்கு மேல் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பெரிய லாபத்தில் இல்லைன்னு சொல்லப்பட்ட ஜாதகம். ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது ஒரு லாஸ் சொல்லிக்கிட்டே இருக்கும், பொருளாதார பாதகத்தை சொல்லுது. அந்த பொருளாதார பாதகம் பாருங்க, கொடுக்காத கிரகங்கள் கொடுக்காத வீட்டுல நின்று கொடுக்காத விஷயங்களை கேட்கும்போது எப்படி கிடைக்கும்? இப்ப பாருங்க, நட்சத்திரங்கள் எல்லாம் பாருங்க, ராகு ரெண்டு ஆறு பத்து. அப்ப இயங்கும் பாவங்கள் என்ன? ரெண்டாம் பாவம், ஆறாம் பாவம், பத்தாம் பாவம் இயங்குது. ஆனா ஒன்பதாம் இடத்துல இருக்கு. அப்ப தொழில் ஸ்தானத்துக்கு அது விரயஸ்தானம். உங்களுடைய இருப்பு பணத்துக்கு எட்டாம் இடம், கையிருப்புக்கே காசு இல்ல, நான் வந்து நாளைக்கு செலவுக்கே இல்லாத இடத்துல தான் வந்து நம்ம கிட்ட பேசுறாரு. ஆறாம் பாவத்துக்கு நாலாம் பாவம், கடன் வாங்கி தலைமறைவு வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி ஏற்படுத்திக்கிட்டார். இதுதான் அமைப்பு. அப்ப அந்த இயங்கும் பாவங்களுக்கு, திரிகோணத்துல இருக்கக்கூடிய இயங்கும் பாவங்களுக்கு அது நாலு எட்டு பன்னெண்டாக வேலை செய்யும். அப்ப நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது என்ன? லாஸ் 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 நான் பல தடவை சொல்றேன். கொடுக்காத கிரகங்கள் நாலு எட்டு பன்னிரெண்டில் அமர்ந்தால் லாஸ். கொடுக்கக்கூடிய கிரகங்கள் நாலு எட்டு பன்னிரெண்டில் அமர்ந்தால் வெளிநாட்டு வருமானம், அயல்நாட்டுல போய் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள், அதே போல இரண்டு பிசினஸ் பண்ணக்கூடிய அமைப்பு. இப்போ ராகு எல்லாம் வந்துட்டா என்ன பண்ணுவாங்கன்னா மல்டிபிள் பிசினஸ், நிறைய பிசினஸ் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகம் ஏற்படும். அப்ப ரிஷப லக்னத்துக்காரன் எங்க தோக்குறான்? சனி புதன் ராகு சுக்கிரன்ல தோப்பான். இந்த மாதிரி கனெக்டிவிட்டிஸ் வரக்கூடாது. இப்படி வந்தாலே அறுபது பர்சன்ட் முதல்ல மைனஸ், அவ்வளவுதான். நீங்க என்ன வேணா ஜெயிங்க, ஒரு அறுபது ரூபா லாஸ்லயே இருப்பீங்க. தப்பி தவிர இந்த ராகு புதன் இந்த இடத்துல இருந்தாருன்னா, குரு வீட்டுல இருந்தா சூப்பரான அமைப்பு சார், நல்லா இருக்குன்னு நாங்க சொல்றோம். நீங்க உடனே என்ன சொல்லுவீங்க, லக்னத்துக்கு பதினொன்னு அதனால சொல்றீங்க. ஆனா இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருப்பீங்க, ரிஷபத்துக்கு குரு ஆகாதல்ல சார், அவர் எப்படி சார் நல்லது பண்ணுவாரு? அவர் ராகு இங்க இருக்கட்டுங்க, இங்க இருந்தாலும் பண்ணுவாரு. அவர் கேது சாரத்துல மட்டும் இருந்துடணும், சுக்கிரன் ஆகாது. சூரியனோ அல்லது கேது சாரத்துல இருந்தால் பொருளாதாரம். ஆனா எட்டுங்கிறது ஒரு விபத்தை தரும். ஒரு சூரியன் சாரத்துல இருந்தாருன்னா ஒரு இல்லீகலான பிசினஸ்ல கான்டாக்ட் ஆகி பிரச்சனை பண்ணி அதுக்கப்புறம் வெளியே வருவார். பேர் கெடும், பேர் கெடுத்து லாபத்தை சம்பாதிப்பார். இங்கள் பேர் கெடாமல் லாபத்தை சம்பாதிப்பார். அவ்வளவுதான் வித்தியாசம். அந்த குரு கொடுத்துருவார். ஏன்னா குரு நல்லவர், தன்னுடைய வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கிரகங்களை நல்லபடியா இந்த லக்னத்துக்கு வச்சுக்கும், எல்லா லக்னத்துக்குமா கிடையாது. மேச லக்னத்துக்கு மைனஸ் பண்ணக்கூடிய அதே குரு ரிஷப லக்னத்துக்கு நன்மை செய்யும். நம்ம என்ன சொன்னோம், இந்த மேசத்துக்கு நேர் ஆப்போசிட் பாவம் இந்த இடத்துல வந்து புதனுடைய விஷயங்கள் எல்லாம் மைனஸ் பண்ணும், சுக்கிரனுடைய இது மைனஸ் பண்ணும் சொன்னா இது அப்படியே இதுக்கு பிளஸ் பண்ணிடும்.
இப்ப பாருங்க, இந்த லக்னத்துக்கு குரு கொடுக்குறாரா? விருச்சிக லக்னத்துக்கு இது வந்து பொருளாதாரத்துக்கு, அதாவது குருவினுடைய அணி பொருளாதாரத்துக்கு மைனஸ் பண்ணிடுவாரு, சனியினுடைய அடி பிளஸ், சுக்கிரனுடைய அணி பிளஸ் பண்ணிடுவாரு விருச்சகத்துக்கு. ஏன் ஒரு விருச்சக லக்ன ராசி லக்னத்துக்காரங்க ஜெயிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இந்த ராசி ராகு சாரி சனி புதன் ராகு சுக்கிரன் தான் ஜெயிக்கணும். சுக்கிரன் சாரத்தில் கிரகம் நிக்கணும், சுக்கிரன் வீட்டுல நிக்கணும், அல்ல சுக்கிரன் விஷயத்திலேயாவது ஒரு கிரகம் நிக்கணும். திசைகள் போகும்போது தான் ஜெயிக்கணும், இல்லை ஜெயிக்க முடியாது. மிகப்பெரிய மைனஸ் சந்திப்பாங்க. ஏன்னா ஒரு பாவத்திற்கு எதிர்பாவம் மைனஸ் சொல்லும். அப்ப இந்த பாவத்துக்கு எதிர்பாவம் மைனஸ்னா இவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகங்கள் இவருக்கு மைனஸ் தான் தரும். உங்களுடைய இழப்பீடு அவருக்கு வருமானம் லாபம், அவருடைய மைனஸ் உங்களுக்கு லாபம். அப்போ இந்த ராகு உங்களுக்கு மைனஸ் சொல்றாரு பாருங்க. ராகு வந்து பொருளாதார வீட்டுல இருக்காரு, பொருளாதாரத்தை கொடுக்கணுமே நீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க. அதுக்குதான் சொன்னேன், ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு கட்டத்துக்குள்ள பொருளாதார வீட்டுல இருந்தால் இங்க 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 வந்து கேது சாரம் வாங்கினா, இங்க ராகு சாரம் வாங்கினா உங்களுக்கு நன்மை. எப்படி உங்களுக்கு நன்மை? இப்ப பாருங்க, ராகு வந்து ராகு வந்து சூரியன் வீட்டுல இருக்காரு, சூரியன் கொடுத்துருவாரா? கேது சாரம் வாங்கினா கொடுத்துருவாரா? அதனால இங்க நல்லது. இங்க புதன் வீட்டுல இருந்தா நல்லது கிடையாது. ஏன்னா புதனும் ராகு சேர்ந்தா ஒரு மைனஸ் தான். ஆனா ராகு ராகு சாரத்திலேயே இருக்கணும். ஒரு கிரகம் தன் சுய சாரம் வாங்கினா அதீத வலிமைன்னு படிச்சிருக்கோமா, அந்த ரூல் அப்ளை பண்ணுங்க. ராகு வந்து பிளஸ், மறுபடியும் ராகு சாரம் பிளஸ், புதன் மட்டும் மைனஸ். எல்லாம் சம்பாதிப்பாரு, சம்பாதிச்சு இழந்துருவாரு. இந்த ரெண்டாம் இடத்தை ஹோல்டு பண்ணும்போது நல்லா சம்பாதிப்பாரு, ஆனா கடைசியில பாதிக்கு மேல இழந்துருவாரு. ஏன்னா புதன் அப்படிங்கிறது கொடுக்காது, கொடுக்காத வீட்டுல போய் உட்காரக்கூடாது. பாக்கெட் ஓட்ட பாக்கெட் சார், சம்பாதிச்சா சம்பாதிச்சு அப்படியே விட்டுட்டாம்பா. அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்தால் டோட்டல் மைனஸ். ஏன்னா சூரியன் சந்திரன் எல்லாம் கொடுக்கும், ஆனா வீடு மைனஸ், ஓட்ட பாக்கெட், பாக்கெட் வந்து ஓட்டையா இருக்கு. சம்பாதிச்சு சம்பாதிச்சு போட்டே இருப்பீங்க, ஆனா கீழே விழுந்துட்டு போயிட்டே இருக்கும். புரியுதுங்களா? நல்லா கஷ்டப்பட்டு உழைச்சா ஒண்ணுமே வரல போயிடுச்சு. ஆனா பூர்வீக வருமானங்கள் பூர்வீக சொத்துக்கள் கிடைச்சிரும். ஆனா வாங்கினதை இழந்துருவீங்க, மறுபடியும் இழந்துருவீங்க. அதான் சொல்றேன், இந்த கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பாத்துங்க. அப்ப ஆறு கட்டத்துக்குள்ள இருந்து நான் சொல்ற ரூல்ல இருந்ததுன்னா நல்ல அருமையான வாய்ப்பு, இல்லைன்னா மைனஸ். பாருங்க, இந்த ராகு வந்து ஆறு கட்டத்தை தாண்டிட்டார். அப்ப ஆறு கட்டம் யாருக்கு பொருளாதாரம்? எதிராளிக்கு பொருள். ஜாதகருக்கு எதிராளிக்கு பொருளாதாரத்தை கொடுத்தால் ஜாதகருக்கு உயிரை தான் கொடுக்கணும் இந்த கிரகம். அதனாலதான் உயிர் பாவம் என்பது லாஸு. தொழிலாக போகும்போது உயிர் பாவம் என்பது அடிமை வேலை. ஒருத்தங்கிட்ட போய் கை நீட்டி வாங்கணுமே தவிர நம்ம கை நீட்டி சம்பளத்தை கொடுக்க மாட்டோம். அப்ப நீ முதலாளியாக முடியுமா? ஆக முடியாது. ஒன்பதாம் இடம் என்பது ஏமாந்து போவது. அடுத்தவரை நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு லிக்கர் ஃபேக்டரியில, லாஸ் ஆகுறாரு. புரியுங்களா? ஒண்ணு அஞ்சு ஒன்பது ஏமாற்றும், ஏமாந்து போவீங்க. அப்ப ஏழாம் பாவத்துக்கு பாருங்க, இவருடைய பார்ட்னரா ஒருத்தர் வந்தார் இல்லையா, அவருக்கு வந்து இது வந்து மூணு ஏழு பதினொன்னு. நட்சத்திரங்கள் எங்க இருக்குன்னு பாருங்க, நாலு எட்டு பன்னெண்டு. எதிர்பாவத்துக்கு நாலு எட்டு பன்னெண்டு.
அவருடைய திசை நன்றாக இருந்திருந்தால், இவருடைய பார்ட்னர் ஜாதகம் நம்மளுக்கு கிடைக்கல, கொடுத்திருந்தாருன்னா அவர் இவரை ஏமாத்தினாரா இல்ல அவரே ஏமாந்து போய் உட்கார்ந்துருக்காருன்னு கன்ஃபார்ம் பண்ணி, சார் நான் பார்ட்னர் நம்பி கொடுத்தேன், அவன் என்னை ஏமாத்திட்டானான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னா, அவர் ஜாதகம் வந்ததுன்னா அவருக்கு இந்த மாதிரி நெகட்டிவான அமைப்பில் இருக்கும்போது அவரே ஏமாந்து போய் உட்கார் யாரையோ, நான் லிக்கர் ஃபேக்டரி சாதாரண விஷயம் கிடையாது, பல அரசு அதிகாரிகளை கடந்து வர வேண்டிய விஷயம். அப்ப அவர் பணத்தை கொடுத்துட்டாரு, அவர் எங்கேயோ ஏமாந்துட்டாரா இல்ல கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாரா அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஏன்னா நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது எதிராளிக்கு பாசிட்டிவ் தான். இப்ப அதே இப்போ நேர் ஆப்போசிட் பாவத்துக்கு ஃபார் எக்ஸாம்பிள் அவர் ஏதோ சம் ஒன் சோ லக்னம், இந்த சனி புதன் ராகு சப்போர்ட்டிவா அவருக்கு இருந்திருந்ததுன்னா அவர் ஏமாத்திட்டு போயிட்டாருன்னு சொல்லிடுவோம். அதுல நாலு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்டால் ஏமாத்திட்டு போயிட்டாரு, இவர் ஏமாந்துட்டார், அவர் ஏமாத்திட்டார், அவ்வளவுதான் வித்தியாசம். இந்த மாதிரி அமைப்பு எடுத்து பார்க்கணும், பார்க்கும்போது தான் ஜெயிக்க முடியும். சரிங்களா? சரி, இப்ப இந்த லக்னம் எப்ப சார் ஜெயிக்கும்? அடுத்தது எப்ப ஜெயிக்கும்? தோத்துட்டாரு, ராகு திசையில தோத்துட்டாரு, அடுத்து என்ன வரணும்? இப்ப வந்து இப்ப ராகு திசையில தோத்துட்டாரு, இப்ப அடுத்து என்ன வரணும்? அப்ப இவருக்கு வந்து நல்ல லா நல்ல லாப திசைகள் ஏதாவது போனால்தான் நம்மளுக்கு அடுத்தது பண்ண முடியும். பாருங்க, இவருக்கு அடுத்து வரக்கூடிய திசைகள் குரு திசை. எப்படி குரு திசை? ஆனா ஆகாத புதன் வீட்டுல, ஆகாத ராகு சாரத்துல. சரி, திசை நல்லா இருக்கு, ஆனா புதனும் ராகு அவுட். இந்த குரு ஆரம்பிச்சுன்னா ஒரு பகுதி நல்லா இருக்கும், ஒரு பகுதி மைனஸ், பெரிய லாபத்தில் இல்லை. இந்த ஜாதகத்தை பாருங்க, நம்ம வந்து குறிச்சு கொடுத்த டைமிங்கே வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு மேல. இந்த திதி கான்செப்ட் வந்து பாருங்க, சதுர்த்தி திதி. சதுர்த்தினா நான்காவது திதி. நம்ம ஏற்கனவே பிரிச்சு போட்டோம், அதோட அமைப்புல சொல்றேன். விரயாதிபதி உயிர் ஸ்தானத்தை கொடுக்குறார். நாலாவது திதின்னு வச்சுக்கோங்களேன். நாலுக்கு என்ன வரும்? ஆஹ் ஒன்னு நாலுனா பதினஞ்சு, பதிமூணு, பதினாலு, பதிமூணு, பன்னெண்டு, அப்ராக்சிமேட்டா பன்னெண்டு. இந்த கான்செப்ட்ல வரணும். விரையாதிபதி பொருளாதாரத்தை கொடுக்கல. இது வந்து முப்பது வயசு அப்ராக்சிமேட்டா, இங்க நாற்பத்தி ரெண்டு செகண்ட் ஹாஃப்ல தான் ஜெயிப்பார். அப்போ அப்ராக்சிமேட்டா முப்பது, இது இது டோட்டலா மைனஸ், இது பிளஸ். இதுல எங்க ஜெயிப்பார்னு கேட்டா முப்பது முப்பது பன்னெண்டு பதினாலு நாற்பது நாற்பத்தி எட்டு, பதினெட்டு வருஷம், அதுல ஒன்பது, முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி எட்டுக்குள்ளதான் இவரோட லைஃப்ல ஒரு செட்டில்மெண்டான லைஃப் இவர் ஸ்டார்ட் பண்ணுவாரு. புரியுதுங்களா? இந்த இடத்துல அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு. இங்கிருந்தா பேஸ் போடுவாரு. இதுக்கப்புறம் இங்கிருந்து அறுபது வயசு வரைக்கும் நல்ல பாசிட்டிவான டைம். இந்த பேஸை போடக்கூடிய இடம் இது. இந்த நாலாவது திதி நல்லா ஜெயிச்சு இங்க வந்து தோத்துட்டாருன்னா மீண்டும் இது வந்து ரொம்ப ஓட்டம் எடுக்கக்கூடிய இடம் இந்த பன்னெண்டாவது திதி தான் இருக்கும். இந்த பன்னெண்டுல எப்படி எடுப்பாருன்னா ஏழு, இந்த முப்பது வயதுக்கும் நாற்பத்தி எட்டு வயதுக்கும் ஒரு மிட் பாயிண்ட் எப்பவுமே வரும்.
முப்பது டு நாற்பத்தெட்டு ஏறக்குறைய ப பதினெட்டுனா ஒன்பது வருஷம். முப்பத்தி ஒன்பது வயசுல இருந்து தான் இவர் ஓட்டத்தை ஆரம்பிப்பாரு. நாற்பத்தெட்டுக்கு அப்புறம் ரொம்ப அருமையான கான்செப்ட். செகண்ட் ஹாஃப் லைஃப் ரொம்ப சிம்பிளா சொல்லிடலாம். ஒரு திதி என்பது எப்படி வேலை செய்யும். அப்ப இதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் நல்லா இருந்திருப்பாரு. இங்கிருந்து இது வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருக்கும். இதுல பாதி, இப்ப முப்பதுல பாதி நாலு, நன்னாங்க பதினாறு, பதினாறு முப்பது ஏறக்குறைய இருபத்தி நாலு, பதினாறு, பதினாலு வருஷம் ஏழு வயசு அப்ராக்சிமேட்டா வந்து பாத்தீங்கன்னா பதினாறு ஒரு ஏழு இருபத்தி ஒரு வயசுல இருந்து முப்பதுக்குள்ள லாஸ் ஆகக்கூடிய அமைப்பு. பார்த்தோன்னே நம்ம சொல்லிடலாம் இந்த ஜாதகம் இந்த வயதுக்கு அப்புறம் தான் ஜெயிக்கும். இதெல்லாம் வந்து second half life. Second half லைஃப்ல ஜெயிக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை சார், நல்லா இருக்கும். இன்னொன்னு ஏஜ் சின்னதில் தோத்தா கூட ஓடுறதுக்கு உடம்புல தெம்பு இருக்கும். செகண்ட் ஹாஃப்ல உடம்புல தெம்பு இல்லாமல் தோத்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு தான் குழந்தை குட்டிகள் இருந்து எல்லாமே பிரச்சனை பண்ணுவாங்க, ஆஹ் பின்னாடி தோத்துருவாங்க.
ஆனா சில பேருக்கு வந்து ஆரம்பத்துல ஜெயிச்சுட்டு முன்னாடி தோக்குறாங்க.
இப்போ நான் நிறைய பேருக்கு சொல்லுவேன், சச்சின் டெண்டுல்கர் நாற்பதுக்குள்ள எல்லாம் செட்டில்மெண்ட். அதுக்கப்புறம் பெரிய எந்த பிசினஸும் பண்ணல, பண்ணாருன்னா ஒரு லாக் ஆகுது, அது சம்பாதிச்சுட்டு செட்டில்மெண்ட் ஆகி உட்காந்துட்டார். புரியுதுங்களா? இதுதான் அவரோட சாதனைகள் எல்லாம் நாற்பது வயசுக்குள்ள பேசப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் ஒரு சாதனை இல்ல சார், இவர் வந்து நிறைய கான்ட்ரிபியூட் பண்றாரு, நிறைய பிசினஸ் பண்றாரு, அப்படியே தான் வந்திருக்கா, வராது. ஏன்னா அவங்க டைமிங் அவ்வளவுதான். அந்த டைமிங் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். புரியுதுங்களா? அப்ப இவர் ஜெயிக்கணும்னா அடுத்து வரக்கூடிய குரு திசை ஓரளவுக்கு பரவாயில்ல. இவர் இவர் வந்து தொழில தானே தோத்தாரு. இப்ப நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த ஜாதகத்தை பொறுத்து இந்த பத்தாம் இடமே பாருங்க நெகட்டிவான அபிஜித். நம்ம சொன்ன மாதிரி கொடுக்காத கிரகங்கள் அபிஜித்தா வரப்படும். இந்த லக்னத்துக்கு எதெல்லாம் பாவ அபிஜித் எது? நாலாம் ஒன்னாம் பாவம், நாலாம் பாவம், ஏழு, பத்து. இதுல வந்து பாருங்க, ஏழாம் பாவம் செவ்வாய், பத்தாம் பாவம் சனி, நாலாம் பாவம் சூரியன், லக்ன பாவம் சுக்கிரன். இப்ப நம்ம என்ன சொன்னோம்? சுக்கிரன் கொடுக்க மாட்டார், சனி கொடுக்க மாட்டார், சூரியன் செவ்வாய். செவ்வாய் சாரத்திலே சூரியன் சாரத்துல ஒரு கிரகம் நிக்காமல் அந்த வீட்டுல நிக்காம இவர் ஜெயிக்க முடியாது லைஃப். அவ்வளவுதான் மேட்ரு. அப்ப குரு முடிஞ்சு மீண்டும் சனி வராரான்னு பார்க்கணும். இந்த சனி செவ்வாய் சாரத்துல இருந்தால் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைன்னா பாவத்துல மைனஸ், செவ்வாய் சாரத்துல இருந்துட்டாரு தப்பிச்சிட்டார். புரியுதுங்களா? இதுதான் இந்த அபிஜித்துக்களை இப்படிதான் நீங்க தோணும். சில ஜாதகங்கள் ஏன் அடிப்பட்ட கடைசி வரைக்கும் எந்திரிக்க முடியலன்னா இந்த ஜாதகங்கள் ஏன் வருதான்னு பார்க்கணும். நீங்க தொழிலால இழந்தீங்கன்னா தொழிலால் ஜெயிக்கணும். இப்ப வந்து இந்த பாவத்துல இறந்துட்டீங்க, அப்ப இந்த பாவத்துல ஒரு கிரகம் வரணுமா? அப்ப கேது திசை வந்தால் நல்லா இருக்கும், சந்திர திசை வந்தால் நல்லா இருக்கும். நான் என்ன சொன்னப்போ இந்த குருவுடைய அணியில தான் இந்த அணி தோத்தா இந்த அணி தான் ஜெயிக்கும். நீங்க நல்லா பாருங்க, ஒரு கிரகத்துக்கு இன்னொரு கிரகம் எதிரணியில தான் இருக்கும். செவ்வாய்க்கு சுக்கிரன் ஆப்போசிட், சுக்கிரனுக்கு செவ்வாய் ஆப்போசிட், புதனுக்கு குரு ஆப்போசிட், சந்திரனுக்கு சனி ஆப்போசிட், சூரியனுக்கு சனி ஆப்போசிட், புதனுக்கு குரு ஆப்போசிட். வெவ்வேறு அணிகள். அதனாலதான் ஏழாம் பாவம் தான். நான் ஜெயிப்பனா எதிராளி ஜெயிப்பானா? கிரிக்கெட் ப்ரொடிக்ஷன் இதுதானே, இதை வச்சு தான் எடுக்கிறோம். அப்ப இந்த மாதிரி அமைப்புகளை நீங்க பார்க்காமல் நீங்க வந்து ஒரு ஜாதகத்தை கொண்டு போயிட்டு எனக்கு குரு திசை வந்துருச்சு, குரு திசை வந்து நீ என்ன பண்ண போற, இந்த லக்னத்துக்கு குரு திசை ஓகே ஒரு அளவு கொடுக்கும், கொடுக்காம போகாது, ஒரு ஒரு பகுதி நல்லா தான் இருக்கும், அதுக்குள்ள சுதாரிச்சிட்டான்னு தப்பிச்சிடுவார். ஆனா புதன் கொடுக்காத வீட்டுல கவனமா இருக்கும். ரெண்டு ஆறு பத்துல குருவுடைய நட்சத்திரம் இருக்கு, கடைசி நாலு வருஷம் கவனமா இருங்கன்ட்டு.
அப்ப நாலு வருஷம் என்ன பண்ணணும்? மூணு ஏழு பதினொன்னு இயங்க ஆரம்பிச்சிருவார். சுப விரயங்கள் பண்ணலாம், கல்யாணம் பண்ணலாம், குழந்தை குட்டிகளுக்கு செலவு பண்ணலாம், சொத்துக்கள் வாங்கலாம். மாறாக மூணு ஏழு பதினொன்று நேர் ஆப்போசிட் என்ன வரும்? ஒன்னு அஞ்சு ஒன்பது. அடுத்த நம்பி காசை போட்டீங்கன்னா அவனே ஏமாந்து போயிடுவான், நீங்க தோத்து போயிடுவீங்க. அது மட்டும் பண்ணணும். ஸோ இதுல நீங்க கவனமா இருந்தீங்கன்னா லைஃப்ல கண்டிப்பா ஜெயிக்க முடியும். இதுதான் மேட்ரு. இதை புரிஞ்சுக்கிட்டா எளிமை. ஓகேங்களா?
நேயர்கள் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான எக்ஸ்பிரஷனை கொடுத்துட்டு இருந்தாரு. இது வந்து நம்ம ஒரு பார்ட் ஒன்னா வச்சுக்கலாம். அடுத்த லைவ் வந்து நம்ம பார்ட் டூவா வந்து அடுத்த இதில் நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ஒரு நிமிஷம்.
ஆல்மோஸ்ட்
இப்போ வந்து பாத்தீங்கன்னா சில ஜா பன்னெண்டு லக்னங்கள் போட்டோம். அடுத்து வரக்கூடிய லைவ்ல நம்ம வந்து தொடர்ந்து வந்து ஒவ்வொரு பன்னெண்டு லக்னங்களுக்கு இப்போ வந்து நான் என்னென்ன லக்னம் போடணும்னு ஞாபகம் இருக்கு, இல்லாத லக்னங்களுக்கு போடுவோம். ஏன்னா முதல் ஜாதகத்தை ஏன் அவ்வளவு விரிவா சொன்னேன் அப்படின்னா அதுதான் பேஸ். அந்த பேஸ் தெரியாமல் நீங்க எந்த லக்னத்துக்கு பார்க்க முடியாது. அப்போ நான் இப்போ சொன்னக்கூடிய விஷயங்களை நீங்க அப்ளை பண்ணி பாருங்க. உங்க ஜாதகத்துல நீங்க எப்ப தோத்தீங்க, எப்ப ஜெயிச்சீங்க, எப்ப ஒரு பரிகாரம் பண்ணணும், எப்ப அமைதியா இருக்கணும்னு தெரியும். ஏன்னா வாழ்க்கையில் அனைவருமே எப்பவுமே ஓடவே முடியாது சார். நான் திரும்ப திரும்ப சொல்றது, உங்க குறிப்பிட்ட காலத்துக்கு ஓடு ஒரு ஒரு பேஸ் போட்டு உட்காந்துட்டீங்கன்னா அடுத்த திசையில சப்போர்ட் பண்ணுமே தவிர நீங்க விரிவாக்கம் பண்ணக்கூடாது.
ஏதாவது ஒரு பாயிண்ட்
நான் சொல்ல, குரு திசை ஒரு நல்லா இருக்குன்னா சனி திசையில விரிவாக்கம் பண்ணக்கூடாது. இருக்கிறத ஓட்டிக்கலாம், அது பண்ணவே பண்ணாது. நீங்க பண்ணக்கூடிய தப்பு தான் ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயத்தை இழுத்துட்டு போகும். அப்ப நான் விரிவாக்கம் பண்றேன்னா அதுக்கான சரியான ஒரு ஆட்கள் கிட்ட அதை ஒப்படைக்கணும். அது உங்க குடும்பத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்துட்டு நீங்க முடிவு பண்ணணும். சரிங்களா? திசைகளை பொறுத்த வரைக்கும் இதுதான் திதி கான்செப்ட், கரணம். இப்ப திதியை வந்து எடுத்து நான் ஒரு பலன் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், எந்த திதியில போய் நீங்க பண்ணணும்னு சொல்லுங்க,
இந்த திதியை பத்தி நீங்க தனியாக ஒரு பதிவு கொடுக்கணும். ஏன்னா
நான் கொடுக்குறேன். திதிகள் வந்து ஒரு பன்னெண்டு, அதாவது ஒவ்வொரு திதியும் எத்தனை எந்த திதியில ஜெயிக்கும் நான் சொல்றேன்.
பன்னெண்டு
ஏன்னா திதி ஜெயிக்கும், நீங்க இந்த கோயிலுக்கு போனா அந்த கோயிலுக்கு போனா ஜெயிக்கலாம். அதாவது அபிஜித் திதி ஒன்று இருக்கும். ஒரு திதி உங்களுக்கு மைனஸ் பண்ணா நேர் ஆப்போசிட்ல ஒரு திதி இருக்கும், அதுக்கு நேர் ஏழாம் பாவத்துல, அது ஒரு நாலாம் பாவத்துல பத்தாம் பாவம். இது அபிஜித்தா இருக்குல்ல, அந்த திதி அன்னைக்கு அந்த கோயில்ல போய் பரிகாரம் பண்ணுங்க, அப்பதான் ஜெயிக்க முடியும். அதான் திதி கான்செப்ட். நான் இப்போ ஒரு ஜாதகம் சஷ்டி திதியில பிறந்திருக்கு, இந்த சஷ்டி இங்க உள்ளது வச்சுக்கோங்களேன், இது மைனஸ் பண்ணுச்சுன்னா நேர் ஆப்போசிட் பாவத்துல, அதாவது இது மூணாம் பாவம்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் சின்ன ஒரு எக்ஸ்பிளனேஷனோட முடிச்சுக்குவோம். எந்த லக்னமா வேணா இருக்கட்டும், மேஷ லக்னமா போடுங்க. இந்த சஷ்டி திதியில ஒருத்தர் பிறந்து இந்த திதி உங்களுக்கு மைனஸ்னா நேர் ஆப்போசிட்ல ஒரு சஷ்டி திதி இருக்கும். இது தேய்பிரைனா இது வளர்பிறை, இது வளர்பிறைனா இது தேய்பிறை. இந்த திதியில உங்களுக்கு பிளஸ் பண்ணணும். இதோடைய நாலாம் பாவம் இது மைனஸ் பண்ணுச்சுன்னா இது பிளஸ் பண்ணும். அப்போ ஒண்ணு இதுக்கு நேர் எதிர்பாவமான இந்த திதிக்கு போகணும், இல்லைன்னா இந்த திதியில போகணும். இதுதான் உங்களை ஜெயிக்க வைக்கிற திதி. இந்த கோவில்கள், இந்த நட்சத்திரத்துல வரக்கூடிய கோவில்கள், இந்த நட்சத்திரத்துல வரக்கூடிய நாள் அன்னைக்கு கிழமை அன்னைக்கு நீங்க போய் ஜெயிக்கணும். அதே இந்த திதி என்ன பண்ணும், மைனஸ் பண்ணிடும். சப்போஸ் உங்க கிரகம் வந்து இங்க இருக்கு சார், நாலாம் பாவத்துல இருக்கு, தோத்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது மைனஸ்.
மைனஸ். இதனுடைய அபிஜித் எங்க வரும்? பத்தாம் பாவத்துல வரும். அதுக்கப்புறம் ஏழாம் பாவம் இங்க வரும், நாலாம் பாவத்துல இங்க வரும். இது மைனஸ், இதுவும் மைனஸ் கணக்கு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு திதிகள்ல தான் நீங்க போகணும். அப்போ இந்த திதி உங்க சந்திரன் நிற்கக்கூடிய இடத்துல இருந்து திதிகளை பிரிச்சு போடணும். முப்பது திதிகள் ரிப்பீட் ஆகும் இந்த இடத்துல. அப்ப இந்த பாவம் விழுகக்கூடிய திதி என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு நேர் ஆப்போசிட் பாவத்துடைய திதி எடுத்து அது எந்த திதியில வருது, என்ன கிழமையில வருதுன்னு எடுத்துட்டு அதுக்கு பண்ணணும், இல்லைன்னா இதுக்கு பண்ணணும். இந்த ரெண்டுல ஒண்ணுதான் உங்களை ஜெயிக்க வைக்கும். சரி, இந்த ரெண்டுல எது எடுக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா கிரகம் எங்க நிக்குது, ஒண்ணு செவ்வாய் சுக்கிரன் சனி நடக்குதா, இல்ல வந்து இந்த வீட்டுல நின்னு நடக்குதான்னு பார்த்துட்டு முடிவு பண்ணணும். மருந்து இங்கதான், இது ரெண்டு மைனஸ். அப்ப அந்த மருந்தை கொடுக்கக்கூடிய இடம் எதுன்னு தெரியணும். அப்ப அதுதான் உங்களை ஜெயிக்க வைக்கும். இது தெரியாமல் நம்ம எடுக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுக்கு நெகட்டிவ் தான் தரும். ஏன்னா ஒரு நல்ல அற்புதமான ஒரு செஷன் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், டைம் போனதே எனக்கு தெரியல. அடுத்த முறை நான் பண்ணும்போது நிறைய லக்னங்கள் சின்ன சின்னதாக போடுறேன். ஏன்னா இது விரிவாக்கம் தெரிஞ்சாதான் நம்ம ஒரு லைஃப்ல ஜெயிக்க முடியும். அந்த விரிவாக்கத்தை தான் கொடுத்துருக்கேன். சில பேர் நம்பரிங் எல்லாம் கேட்பாங்க, சார் எனக்கு எந்த நம்பர் எடுத்தா சூட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தட் ஃபாலோ பண்ணணும். அந்த மெத்தடே தப்பே சொல்ல மாட்டேன். இப்போ நியூமராலஜி பாக்குறீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய பிறந்த விதி எண்ணுக்கும் மதிய எண்ணுக்கும் ஒரு எண்கள், பகை எண்களை விட்டுட்டு நட்பு எண்களா எடுப்பீங்க. பட் நாங்க அப்படி எடுக்க மாட்டோம். நாங்க எப்படி எடுப்போம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொடுக்கக்கூடிய அணியில் இருக்கக்கூடிய கிரகம் அபிஜித்தாக இருந்தாலும் அல்லது ரெண்டு ஆறு பத்துக்கு பொருளாதாரத்தை கொடுத்தாலும் அந்த விஷயத்தை எடுத்து கொடுப்போம். அவர் பாதகாதிபதியா இருக்கார், மாரகாதிபதியா இருக்கார், பன்னெண்டாம் அதிபதியா இருக்கார், எட்டாம் அதிபதியா இருக்கார், இதெல்லாம் நாங்க பார்க்கவே மாட்டோம். உனக்கு காசு வேணும்னா இந்த கிரகத்தை கையில பிடிச்சிக்கோ. திசாபதிகள் நல்லா வரும்போது அந்த அந்த செல்போன் நம்பர், அந்த மொபைல், உங்களுடைய வண்டி நம்பர், இதெல்லாமே சூட்டபிள் ஆகும். இப்போ உயிர்காரகமா வேலை செஞ்சுன்னா குடும்பத்துக்கு வாங்கிக்க அந்த நம்பர்ஸை. பொருள் காரகமா இருந்தா ஒரு வண்டி எடுக்கிற நிக்காம ஓடணும்னா நீங்க பொருளாதார காரகத்துல அந்த நம்பர் வாங்க. உங்களுக்கு இயங்கக்கூடிய பொருளை தான் அந்த இது வாங்க. ஒரு கம்பெனிக்கு ஒரு வண்டி எடுக்கிறீங்க, அந்த கம்பெனி வண்டி நம்பர்ஸ் இந்த நம்பர்ல இருந்தா அந்த வண்டி நிக்காம ஓடிட்டே இருக்கும். செலவு வச்சாலும் உங்க வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த மாதிரி எல்லாம் செல்போன் நம்பர் இருக்கு பாருங்க. சில நம்பர்ஸ் ஆகவே ஆகாது. இப்போ குரு அணி ஆகாதுன்னு சொன்னேன், அந்த நம்பர்ல நீங்க வாங்கி பாருங்களேன், வெட்டி அரட்டை போயிட்டு இருக்கும். அஞ்சாம் அதிபதி நம்பர்ல ஒரு நம்பரை வாங்குனீங்கன்னா வெட்டி அரட்டை போகும். அப்ப அந்த வெட்டி அரட்டையால் என்ன லாபம்? ஒண்ணும் இல்லை. அப்ப பொருளாதாரத்தை கொடுக்கணும். அந்த கிரகத்தினுடைய ஆக்டிவேஷன், அந்த நம்பர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த நம்பர்ஸை கூட்டும்போது சென்டர் ஆஃப் கிராவிட்டி ஒரு நம்பர் வரும். அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி நம்பர் உங்க பாவத்தை எதை எந்த பாவத்தை இயக்குதுன்னு பாருங்க. அந்த பாவாதிபதி கொடுக்கக்கூடிய கிரகமாக அபிஜித்தாக இருந்தால் கால்ஸு பத்து கால்ஸ் வந்தா கெட்ட நேரத்துல கூட ஒரு நாலு கால்ஸ் உங்களுக்கு வந்து பணத்தை கொடுத்துரும். ஒரு பத்து கால் வருது நல்ல டயத்துல பத்துக்கு பத்துமே கனெக்ட் ஆகும். புரியுதுங்களா? அந்த மாதிரி சில நம்பர்ஸை நம்ம செலக்ட் பண்ணணும். மற்றபடி எனக்கு விதி எண் மதிய நியூமராலஜி வேற, ஜோதிடம் வேற. ஜோதிடத்துக்கு விதிகளுக்குள் நியூமராலஜி கிடையாது. நியூமராலஜி என்பது எண்களை சொல்லக்கூடிய விதி. அந்த எண்களில் எது சிறப்பு, எது பாசிட்டிவ், எது நெகட்டிவ் வந்து உங்க லக்னம் தான் சொல்லும். அது காசுக்காக எடுக்கிறீங்களா, குடும்பத்துக்காக எடுக்கிறீங்களான்னு தெளிவான மைண்டோட அணுகணும். அப்பதான் அது பண்ணும். ஏன்னா கிரகங்கள் வந்து திசாபுத்திகள், ஆதிபத்திய வீடுகள் தான் பலன்களை தவிர எண்கள் உங்களுக்கான ஒரு ஈர்ப்பை மட்டுமே கொடுக்கும்.
புரியுங்களா? எண்கள் ஒரு ஈர்ப்பை தரும். இப்ப லாட்டரியில ஒரு நம்பர் எடுக்கணும்னாலும் அந்த நம்பர் தான். திசாபுத்தி நல்லா இருந்தீங்கன்னா இந்த நம்பர்ல தான் உங்களுக்கு ப்ரைஸ் விழும். உங்களுடைய திசாபுத்தி நல்லா இல்லைன்னா நீங்க எந்த நம்பர் எடுத்தாலும் விழுகாது, அது வேற விஷயம். திசாபுத்தி அந்த பாவங்கள் இயங்கணும். ஒருத்தர் வந்து லாட்ரி கிடைக்குமான்னு கேட்குறாரு, அஞ்சாம் பாவம் இயங்குது. லாட்ரி பாவத்துக்கு பத்தாம் பாவம் அபிஜித்து, ஏழாம் பாவம் நாலாம் பாவம் எது அபிஜித்துன்னு பார்த்து அது கொடுக்கக்கூடிய கிரக எதுன்னு பார்த்து அதுல நாங்க எடுக்க சொல்லுவோம். அதுல விழுந்ததுன்னா சக்சஸ், இல்லைன்னா கிடையாது. புரியுதுங்களா? இது வந்து எல்லாருக்குமே கிடைக்கும்னா கிடைக்காது, எல்லாருக்குமே கிடையாது. அதுதான் சொல்றேன், திசாபுத்திகள் வேலை செய்யணும் சார். திசாபுத்திகள் வேலை செய்யும் எப்படி கிடைக்கும்? நம்பர் எடுத்தா மட்டும் வந்துருமா? வராது. அதுதான் சொல்றேன், உங்க நேரத்தை டிசைட் பண்ணுவது லக்னம். அந்த லக்னத்துக்கு நடக்கக்கூடிய திசாயிநாதன் நல்லா இருக்காரா, எதுக்கெல்லாம் பாசிட்டிவ் எதுக்கெல்லாம் நெகட்டிவ் பார்ப்போம். அதனுடைய அடிப்படையில பண்ணும்போது ஜெயிச்சிடலாம். சரிங்களா? மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியை உங்களை நான் சந்திக்கிறேன். இது பேலன்ஸ் தியரி. இது வந்து பார்த்தீங்கன்னா உயிர் பொருள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வச்சு பராசரர் சித்தாந்தங்களே பண்ணியிருக்கோம். புதிய முறையெல்லாம் கிடையாது. அவர் பராசரர் சொல்லி போன முறைகளே நான் உங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ண சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அது நான் அணுகக்கூடிய முறை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், அவ்வளவுதான். மற்றவங்களை விட நம்ம கொஞ்சம் அணுகக்கூடிய முறை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். உங்களுக்கு தொடர்ந்து ஏதாவது ஃபோன் கால், அதாவது நீங்க ஜாதகம் பார்க்கணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் கொடுங்க. அதே நேரத்துல வந்து நீங்க வந்து நம்பர்ஸ் ஏதாவது வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் கொடுங்க. நீங்க வந்து படிக்கணும் அப்படின்னாலும் கொடுங்க. நாங்க வந்து அடிப்படை பாடங்கள் எடுக்கிறோம், உயர்நிலை பாடங்கள் எடுக்கிறோம், சாயநாடிங்கிற ஒரு முறை எடுக்கிறோம், பேலன்ஸ் தியரின்னு ஒரு முறை எடுக்கிறோம், அதே போல பரிகாரங்கள் அப்படின்னு ஒரு முறை எடுக்கிறோம். இது எல்லாமே லாஜிக்கா இருக்குமே தவிர லாஜிக்கை மீறி எந்த விஷயங்களும் நாங்கள் சொல்லித் தர மாட்டோம். ஸோ படிக்கணும்னாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. ஜோதிடம் படிக்கணும் சார்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க, மெசேஜாக கொடுங்க. எல்லா மெசேஜுக்கும் கண்டிப்பாக ரிப்ளை உண்டு. மேலே ஏறக்குறைய இப்போ ஒரு ஐம்பது அறுபது காலுக்கு மேலே இருக்கு. நான் வந்து கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் நான் ரிப்ளை தர சொல்கிறேன். நான் வந்து ஊருக்கு போயிட்டு ஆஃபீஸ்லேருந்து உங்களை எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ண சொல்கிறேன். மீண்டும் ஒரு அற்புதமான காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.